Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ஒரு dosa ரெசிபியும் அது கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமான ஒரு சட்னி ரெசிபியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவினதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுடுங்க, நல்லா ஊறி வரட்டும். இப்போ இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், நான் மூணு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு புளி, தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு கையளவுக்கு மல்லியை அந்த காம்போடு சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. கூடவே ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதை அப்படியே சட்னியோடு சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் தேங்காய் மல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ரவை ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் ஒரு கேரட்டை தோல் சீவி பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக அஞ்சாறு வரமிளகாய், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சோம்புக்கு பதிலாக சீரகம் கூட சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற கோதுமை ரவையை சேர்த்துருங்க. தண்ணியை வடிக்க வேண்டாம், அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறமா இதில் அரைக்கப்பளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. நம்ம அரிசி மாவை தனியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கட்டிகள் விழும். இந்த மாதிரி அரைக்கும் போது கொஞ்சம் கூட கட்டிகள் விழாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா நைஸாக கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இந்த dosa மாவு பக்குவத்தில் இருக்கணுங்க. இப்போ இதை நம்ம dosa ஊற்றிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் dosa தவா வச்சுட்டு தவா சூடானதும் மாவை சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ மெலிசாக வேணுமோ அவ்வளோ மெலிசாக இதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கல் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரட்டி பிரட்டிட்டு வரும். அதனால் மிதமான சூடு இருக்கும்போதே dosa ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்து நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம அப்படியே இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான தோசையும் சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.